வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம ரிஷப ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள், இந்த பலன்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாட்கள் தான், குறுகிய காலத்துக்கு தான் கிடைக்க போகுது. இந்த பலன்கள் மூலமாக, இந்த மாற்றங்கள் மூலமாக இடைவிடாது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு ஒரு சாமர்த்தியமான ரிஷபராசி அன்பர்கள் தான் சொல்லணும். இதை சொன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் கோபம் வரும். ஏன்னா ஏன் மேடம் நாங்களே ரொம்ப நொந்து போய் இருக்கிறோம், இதுல வேற நீங்க எங்களா நாங்க வந்து நிறைய பேர்கிட்ட ஏமாந்து போய் இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து போய் நிக்கிறோம், நாங்க எங்களை போய் சாமர்த்தியவாதிகள்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க மற்றவர்கள் கிட்ட ஏமாந்தது உண்மைதான். ஆனா பாத்தீங்கன்னா வாழ்க்கையை இப்படிதான் நடத்தணும் அப்படின்ற ஒரு நேர்மையான ஒரு குணத்தோடு இருக்கக்கூடியவர்கள். என்னைக்குமே நேர்மை தாங்க ஜெயிக்கும், தர்மம் வெல்லும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ரிஷபராசி அன்பர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதாவது எத்தனையோ ஜென்மங்கள் கடந்து நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். இந்த பிறவியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாழ்க்கையாகப்பட்டது மிகவும் அல்லல்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதுலயும் அந்த பிரச்சனைகளுக்கு இடையிலையும் நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நேர்மையோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். எத்தனையோ பேர் இவர்களால இன்னைக்கு நேரத்துக்கு நல்லா இருக்கிறாங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களால எத்தனையோ பேர், பல லட்சம் பேர் நல்லா இருக்கிறாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கையினால அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன தவறுகள் எல்லாமே இவர்களுக்கு மிகவும் அவர்களுடைய வாழ்க்கையவே திசை திருப்பம் கூடிய அளவிற்கு மிக பெரிய நெருக்கடிகளை சந்தித்து கொண்டும் இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்துட்டு தன் வாழ்க்கையை தியாகம் செய்கிறார்கள்னா இவர்கள் எந்த மாதிரியான ஒரு அன்பர்களாக இருப்பீங்கன்னு பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பார்த்து பார்த்து மற்றவர்களுக்காக, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக, தன்னுடைய கணவன் மனைவி குழந்தைகளுக்காக, தன்னுடைய பெற்றோர்களுக்காக நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு ஒரு காலத்துல ஒரு நேரத்துல நீங்க செஞ்ச விஷயங்கள் எல்லாமே அவர்களுடைய வாழ்க்கையை மென்மை மேன்மைப்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்திலும் நீங்க பார்த்து பார்த்து செய்த விஷயங்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திருக்கு. ஆனா இன்னைக்கு நேரத்திற்கு உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ், உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையில எதுவுமே இல்லை. நீங்க உங்க பேர்ல கூட சொத்து வச்சுக்கல, உங்களுடைய அம்மா அப்பா பேர்ல, உங்களுடைய மனைவி பேர்ல, இந்த மாதிரிதான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள். அந்த மற்றவர்களே இப்போ வேற கையில அஞ்சு விரல் இருக்குன்னா இந்த அஞ்சு விரலுக்காக நீங்க செய்த வேலைகள் எல்லாமே தன் அவர்களே பாத்தீங்கன்னா உங்களை ஏளனமாக பேசக்கூடிய அளவிற்கு இன்றைய நிலை உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்கள் ஒவ்வொரு பிரச்சனை முடிஞ்ச அடுத்தடுத்த பிரச்சனைகள், அடுத்தடுத்த வேதனைகள், அடுத்தடுத்த ஒரு மன உளைச்சல்கள், ஒரு தொழில்ல உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பீடு, மிகப்பெரிய நஷ்டங்கள், அதுல இருக்கக்கூடிய கடனை எப்படி அடைக்க போறோம் அப்படின்ற தெரியாத ஒரு நிலைமையில பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவி தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதம், பெற்றோர்கள் மூலமாக வாக்குவாதம், இப்படி தன்னுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா பயப்படக்கூடிய அளவிற்கு நீங்க ரிஷபராசி என்பர்கள் மிக பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை அமைய பெற்று மிக குறுகிய காலத்தில் சில வாய்ப்புகள், திடீர் வாய்ப்புகள், திடீர் திருப்பங்கள், திடீர் ராஜயோகங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த பதினேழு நாட்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு புதனாகப்பட்டவர் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் தன்னுடைய கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த புதனாகப்பட்டவர் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி. இந்த குடும்ப ஸ்தானாதிபதின்னு சொல்லும் போதே அந்த குடும்பம் மட்டும் கிடையாது, இரண்டாம் வீடு அது பாத்தீங்கன்னா தனத்தை கொடுக்கக்கூடியது, அதாவது வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகமாகவும் ஜோதிட ரீதியாக உள்ளது. அப்படி அந்த தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதனாகப்பட்டவர் சூரியனோடு சேருகிறார், கேதுவோடு சேருகிறார். கேதுவோடு சேரும்போது எல்லாருக்குமே ஒரு ஆஹ் குழப்பங்கள் இருக்கும். மேடம், கேதுவோட சேரும்போது அவர் நிறைய எங்களுக்கு நஷ்டத்தை தானே கொடுக்க போறாரு, அதாவது அதே சமயத்துல கடனையும் கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய சுகஸ்தானாதிபதியோட சேரும் போது, அந்த சூரியனோட சேரும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த விரயங்களோ அந்த கடன்களோ பாத்தீங்கன்னா சுப விரயமாக, சுப கடன்களாக, அதாவது ஒரு வீடு கட்டுறதுக்காக ஒரு முயற்சி பண்ணி நீங்க கடன் வாங்க போறீங்க, ஒரு சொந்தமாக வீடு வாங்க போறீங்க, சொந்தமாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த மாதிரியா உங்க குடும்பமாகப்பட்டது அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி, இது நாள் வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறுமா, நம்மளுடைய பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக இருக்க போகுது. இந்த பதினேழு நாட்கள்ல வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பா பயன்படுத்துங்க. ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கடந்த ஒரு மூன்று மாதமாக, நான்கு மாத காலமாக, சில பேர் பாத்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலாக வேலையே இல்லாம நீங்க தவிச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த வேலை இல்லாம நீங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்களோ, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறீங்களோ, ஆறு வருஷமா வேலை பார்த்தேன் மேடம், அந்த இடத்துல எனக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுடுச்சு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னுடைய மனைவியோ என்னுடைய கணவரோ அவ்வளோ அளவுக்கு பேசுறாங்க, ஒரு அவர்களுக்காக நான் இத்தனை நாள் வரைக்கும் எல்லா எல்லாமே செஞ்சிருக்கேன் அப்படின்றதையும் மறந்து கூட அவர்கள் பேசுகிறார்கள். இப்படி தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களே உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வர்றார். அதாவது ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்திற்கே ஒரு பாக்கியஸ்தானமாகப்பட்டதுதான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அந்த சூரியன், புதன், கேது இந்த மூன்று கிரகங்களும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சேரும் போது, அதுவும் உங்க ராசியிலேயே அந்த குரு பகவானும் இருக்கும்போது அந்த குருவனுடைய பார்வையும் இந்த இடத்துல கிடைக்குது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த பதினேழு நாட்கள்ல மிக அருமையாக இருக்க போது, வாய்ப்புகளும் நிறைய கிடைக்க போகுது. தொழில்ல மிகப்பெரிய ஒரு கடன்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. சில பேருக்கு தொழிலே இல்லை, நிறைய ஒரு வெறும்னையே நீங்க அந்த தொழிலை நடத்திட்டு இருக்கிறீங்க. எந்த விதமான கஸ்டமர்ஸ் இல்ல, கிளையன்ட்ஸ் இல்ல, எந்த விதமான ஒரு மூவ்மெண்ட்ஸும் இல்லாமலேயே நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க இந்த தொழில்ல. அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. குடும்பம் ரீதியான ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. சில பேர் திருமண முயற்சியில ஈடுபட்டுட்டே இருந்திருப்பீங்க. எந்த ஜாதகம் போட்டு போ பார்த்தாலும் பொருந்தவே பொருந்த மாட்டேங்குது. அப்படியே நம்ம ஜோதிடத்தை கேட்டாலும் அவங்க பொருந்த மாட்டேங்குது, அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்குன்னு இப்படி ஒரு ஆஹ் நிராகரிக்கக்கூடிய ஒரு நிலையிலேயே இருக்கு. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி செய்தீங்கன்னா இந்த பதினேழு நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த திருமண வாய்ப்புகள் நல்ல ஒரு ஒரு திருமணத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. காதல்ல இருக்கக்கூடியவர்கள், காதல் பண்ணி திருமணம் செய்யணும் அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடியவர்கள் இந்த பதினேழு நாட்கள் நீங்க மிக அருமையாக ஒரு முடிவுகளை எடுத்து செஞ்சீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இதை நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்தி அடுத்து பிரசன்னம் மூலமாகவும் உங்களுக்கு வாழ்க்கையில சில சில ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். என்னுடைய கடன்கள் தீரவே மாட்டேங்குது, அடுத்து பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்நாள் பிரச்சனையாக இந்த மாதிரியான ஒரு வியாதிகள் இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா பிரசன்னம் மாதிரி நம்ம பார்த்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.